அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம் பாடப்பகுதியில் உள்ள இலக்கண குறிப்புகளை எளிய முறையில் எழுத இப்பொழுது சில வழிகளை பார்ப்போமா?
பார்ப்போமே.
முதலில் அடுக்கு தொடர். சொற்கள் இரண்டு அல்லது மூன்று நான்கு வகையில் அடுக்கி அடுக்கி வருவது அடுக்கு தொடர் ஆகும். அதை பிரித்தாலும் பொருள் தரும். அதை அடுக்கு தொடர் எனலாம். எடுத்துக்காட்டு வாழ்க வாழ்க.
அடுத்தது இரட்டை கிளவி. சொற்கள் இரண்டு முறை மட்டும் அடுக்கி வரும். பிரித்தால் பொருள் தராது. இது இரட்டை கிளவி எனப்படும். எடுத்துக்காட்டு சலசல, பளபள.
அடுத்தது பண்பு தொகை. ஒரு சொல்லானது பொருளின் குணத்தையும் பண்பையும் உணர்த்தி வருவது பண்பு தொகை ஆகும். எடுத்துக்காட்டு நல்லிசை.
அடுத்தது வினைத்தொகை. ஒரு சொல்லில் மூன்று காலங்களும் மறைந்து வருவது வினைத்தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு அலைக்கடல், அலைக்கடல், அலைகின்ற கடல், அலையும் கடல்.
அடுத்து வியங்கோள் வினைமுற்று. ஒரு சொல்லின் இறுதியில் க, இய, இயர் என்று ஏதேனும் ஒன்று வந்திருந்தால் அது வியங்கோள் வினைமுற்று எனப்படும். எடுத்துக்காட்டு வாழ்க, வாழிய, வாழியர்.
அடுத்தது வினையால் இணையும் பெயர். ஒரு செயல் மற்றும் செயலை செய்பவர் ஆகிய இருவரையும் இணைத்து கூறுவது வினையால் இணையும் பெயர். எடுத்துக்காட்டு காண்பார். காணுதல் என்பது செயல். காண்பார் என்பது காணுதல் ஆகிய செயலை செய்வார் என பொருள்படும்.
அடுத்தது பெயரெச்சம். ஒரு வினை சொல்லானது பெயர் சொல்லை கொண்டு முடியுமாயின் அது பெயரெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு படித்த மாணவன்.
அடுத்தது வினையெச்சம். தொழிலையும் காலத்தையும் உணர்த்தி வினையை கொண்டு முடியும் சொல் வினையெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு படித்து முடித்தான், பாடி முடித்தான்.
அடுத்தது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நிலைமொழி ஈற்றெழுத்து எதிர்மறை பொருள் தந்து பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு ஓடா குதிரை. ஓடா என்ற சொல்லில் தா என்ற எழுத்து இல்லை, மறைந்து வந்துள்ளது. குறிப்பு: ஓடும் உடன்பாடு, ஓடாது எதிர்மறை.
அடுத்தது உரிசொல் தொடர். ஒரு சொல்லின் தன்மையை மிகுதிப்படுத்தி கூறுவது உரிசொல் தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு சால பேசினான். நன்றாக பேசினான் என்னும் தன்மையை மிகுதிப்படுத்தி கூறுகிறது.
அடுத்தது எண்ணுமை. இருவேறு சொற்கள் உம் என்ற எழுத்துடன் ஒரு தொடரில் முடிந்தால் அது எண்ணுமை எனப்படும். எடுத்துக்காட்டு வெற்றிலையும் பாக்கும்.
உம்மை தொகை. உம் என்னும் எழுத்து மறைந்து நின்று பொருள் தந்தால் அது உம்மை தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு வெற்றிலை பாக்கு.
அடுத்தது மரூஉ. ஒரு சொல் திரிந்து வந்தாலும் அதன் பொருள் மாறாமல் சான்றோர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவது மரூஉ எனப்படும். எடுத்துக்காட்டு திருநெல்வேலி நெல்லையாக மாறி வருவது.
உவமை தொகை. பொருள்களுக்கும் உவமைக்கும் இடையே போல, போன்ற, அன்ன போன்ற உவம உறுப்பு மறைந்து வந்தால் அது உவமை தொகையாகும். எடுத்துக்காட்டு மலரடி.
இச்சொல்லில் உவமை முன்னும் பெயர்ச்சொல் பின்னும் அமைந்துள்ளது.
உருவகம். உவமைச் சொல் முன்னும் பெயர்ச்சொல் பின்னும் வந்தால் அது உருவகம் எனப்படும். எடுத்துக்காட்டு அடிமலர்.
இருபெயரொட்டுப் பண்புத் தொகை. சிறப்புப் பெயர் முன்னும் பொதுப் பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் உவம உருபு மறைந்து வந்தால் அது இருபெயரொட்டுப் பண்புத் தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு தைத்திங்கள். நன்றி.